Hi, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா Instagram அப்டேட்ஸை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீங்கள் Instagram open பண்ணிங்கன்னா இந்த புதுசாக விட்டுருக்க அஞ்சு அப்டேட்ஸை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். நீங்கள் Instagram update பண்ணலன்னா போய் அப்டேட் பண்ணிவிட்டு இந்த அப்டேட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் அப்டேட் பார்த்தீங்கன்னா Instagram-இல் நம்ம எவ்வளோ தான் மெசேஜ் அனுப்புனாலும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் கண்டிப்பாக அனுப்பவே மாட்டோம். அதுவும் நம்ம முக்கியமானவங்களுக்கு, நம்ம கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க யாராக இருந்தாலும் ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கு மெசேஜ் அனுப்புறதா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நம்ம பார்த்து தான் மெசேஜ் அனுப்ப வேண்டியதாக இருக்கணும். ஸோ அப்படி நம்ம மெசேஜ் பண்ணும்போது கண்டிப்பாக எந்த ஒரு எரரும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கும் மோஸ்ட்டாக தவிர்க்கணும். அப்படி நம்ம முடியலன்னா ஆட்டோ கரெக்டாக யூஸ் பண்ணிப்போம். எல்லா டைம்லையும் ஆட்டோ கரெக்டாக நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும்னு சொல்ல முடியாது. ஸோ அப்படி இருக்கிற நிலமையில நம்ம ஒரு வேளை தப்பாக மெசேஜ் அனுப்பிட்டோம்னா கூட நம்மளால் இனிமேல் மெசேஜை எடிட் பண்ணிக்கலாம். அடுத்த ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா பின் மெசேஜ். இந்த பின் மெசேஜ்னால் என்ன ஆகும்னா உங்களுக்கு எவ்வளோ தான் டிஎம்ஸ் வந்திருந்தாலும் உங்கள் சேட் பாக்ஸில் கண்டிப்பாக பெண்களுக்கு தான் அதிகமான டிஎம்ஸ் சேட் பாக்ஸில் வரும். அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு இந்த ஃபில்டர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படின்னா இந்த மெசேஜில் இருக்கிற பின் மெசேஜ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான பர்சனை நீங்கள் பின் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அவங்க உங்களோட லைஃப்பில் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு இம்பார்ட்டண்ட்டாக அஃபிஷியலாக இருக்கலாம். ஸோ அப்படி நீங்கள் வச்சுக்கும் போது உங்களோட சேட் பாக்ஸில் அந்த பின் மெசேஜ் தான் ஃபர்ஸ்ட்டில் இருக்கும். ஸோ ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். New home for stories highlights. So இந்த ஃபீச்சர் ஸ்டோரி ஹைலைட்ஸ்லாம் போடும்போது உங்களோட ஃபீச்சரை இன்னும் அழகாக காட்டும். ஸோ நீங்கள் ஹைலைட்ஸ், நீங்கள் ஸ்டோரியெல்லாம் போடும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்களோட மூமெண்ட்ஸ்லாம் ஹைலைட்ஸில் ஆட் பண்ண நினைப்பீங்க, உங்களோட ப்ரொஃபைல் இன்னும் அழகாக காட்டுறதுக்காக. ஸோ அந்த ஹைலைட்லேயே இன்னும் நீங்கள் இன்னும் அழகாக காட்டுறதுக்காக டெக்கரேட் பண்ணுறதுக்கு தீம்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அதை ஒரு கவர் பேஜாக கூட தீமாக கூட மாற்றிக்கிட்டு அந்த ஹைலைட்ஸுக்கு டாபிக் கொடுத்து நீங்கள் இன்னும் அழகாக்கிக்கலாம் உங்கள் ப்ரொஃபைலை. அடுத்து நியூ டிஎம் ஃபில்டர்ஸ். இப்போது நீங்கள் உங்கள் chat box, Instagram chat box போனீங்கன்னா அதுக்குள்ளே சார்ட் அண்ட் ஃபில்டர்ஸ்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன்ஸ் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த யார்கிட்டேருந்து வரணுமோ அந்த மெசேஜ் மட்டும் உங்களுக்கு ஃபில்டர் ஆகி அது மட்டும் உங்களுக்கு காட்டுற மாதிரி வரும். ஏன்னா எவ்வளோ மெசேஜ் தான் வந்திருந்தாலும் அதை மட்டும் தேடி கண்டுபிடிக்கிறது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு எந்த மெசேஜ் ஃபஸ்ட்டு வந்து காட்டணுமோ அந்த மெசேஜை நம்ம சார்ட் அண்ட் ஃபில்டர்ஸில் போய் கொடுத்துட்டோன்னா அந்த மெசேஜ் மட்டும் நம்மளுக்கு வந்து காட்டும். ஷார்ட்டில் பார்த்தீங்கன்னா ரீசன்ட் அண்ட் நம்பர் ஆஃப் ஃபாலோவர்ஸ்னு இருக்கும். அண்ட் ஃபில்டர்ஸில் பார்த்தீங்கன்னா வெரிஃபைடு அக்கௌண்ட், business, Creators, சப்ஸ்கிரைபர்ஸ்னு இருக்கும். ஸோ ரீசெண்டில் கொடுத்துட்டு நீங்கள் வெரிஃபைடு அக்கௌண்ட், business, Creators கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அது மட்டும் தான் காட்டும். அவங்களுக்கு வர்ற மெசேஜ் மட்டும் தான் வரும். அதே மாதிரி நம்பர் ஆஃப் ஃபாலோவர்ஸ் கொடுத்துட்டு நீங்கள் எந்த ஃபாலோவர்ஸ் உங்களோட சேட் பாக்ஸில் வந்து நிற்கணுமோ அந்த ஃபாலோவர்ஸ் மெசேஜ் ரெக்வஸ்ட் மட்டும் வந்து நிற்கும்.
லாஸ்ட்டாக உங்களுக்கு வந்திருக்கிற ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா பயோ சாங். உங்கள் வாழ்க்கையே ஒரே பாட்டில் சொல்கிறதுக்காக இந்த பயோ சாங்குன்ற புது அப்டேட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த மூலியமாக உங்களுக்கு எந்த சாங் உங்கள் லைஃப்க்கு ஏற்ற மாதிரி இருக்குமோ அந்த சாங்கை நீங்கள் வச்சுக்கலாம் பயோவில். ஸோ that நீங்கள் உங்கள் பயோவில் பயோ எடிட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து நீங்கள் சாங்கையும் ஆட் பண்ணுற மாதிரி இப்போ ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் Instagram இல் இருக்குதுன்னு நினச்சி செக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக அதை நீங்கள் கமெண்ட் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Thank you.